Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஒன்று வந்து சேலத்தில் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து தேங்காய் சுடுறது வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். அதை வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். பட் வந்து மதுரை சைடு, எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா தலை ஆடி நடு ஆடி அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு சாமி கும்பிடுவாங்க. பட் சேலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு பக்திமயமாக சாமி கும்பிடுவாங்க. மாரியம்மன் கோயிலெல்லாம் வந்து பயங்கரமாக வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்கும். சூளம்லாம் வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சுட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் செஞ்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாரியாயி கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவாங்க. இங்கே வந்து கோட்டை மாரியம்மன் கோயில் வந்து ஸ்பெஷலு. அங்கே போய் முதல்ல சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அதான் வந்து சேலத்தோட ஸ்பெஷலு. நான் வந்து காலைல எழுந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து பூஜை பொருளாக ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ராகி கூழ் ரெடி பண்ணியிருந்தேன். பால் காய்ச்சி வச்சுருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கி வந்துட்டு ரெடி பண்ணேன். அப்புறம் வந்து வேப்பலை மாவளை தோரணம் எல்லாம் வந்துட்டு வீட்டு வாசலில் கட்டியிருந்தேன். கட்டியிருந்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு இங்கே வந்து தேங்காய் சுடுவாங்க. அந்த தேங்காய் ரெடி பண்ணேன். தேங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஹோல் போட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அதில் வந்து சில பருப்பு ஐட்டம் இதெல்லாம் வந்துட்டு மிக்சியில் அடித்து சேர்ப்பாங்க. அந்த ஹோல் வழியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி குச்சி வச்சுட்டு சொருவி அதை வந்து அடுப்பில் வந்துட்டு சுட்டு சாமி வச்சு கும்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து கோயிலுக்கு கொண்டு போயிட்டு இதை சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. நான் வந்து வீட்டிலேயே சாமி கும்பிட்டுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா நெருப்பு மூட்டி ரெடி பண்ணி சுடுவாங்க. பட் இங்கே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு ஃபுல்லாக கீழே வந்து பார்த்திங்கன்னா, அதனால் நான் அடுப்புலேயே வந்து சுட்டுட்டேன். எதுவும் ஓலையெல்லாம் கிடைக்கல. பனை ஓலை போட்டு தான் நாங்கள் சுடுவோம். அந்த பனை ஓலையுமே ஃபுல்லாகவே ஈரமாக இருந்துச்சு. அதனால் கீழே போய் சுடலை. சுட்டுட்டு இந்த மாதிரி சாமிக்கு வந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. சேலத்தோட ஸ்பெஷல் அதுதான். உங்கள் ஊருங்களெல்லாம் வந்துட்டு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தேங்காய் யார் யார் சுட்டிங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சேலம் வந்து இப்போ டுவெல் இயர்ஸ் ஆச்சு. இப்போ இங்கே வந்ததுலேருந்து நான் தேங்காய் சுட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கிறேன். பட் வந்து மதுரை பக்கம் அதெல்லாம் வந்து தேங்காய் சுடுறது அப்படின்றதுனாவே என்னன்றது தெரியாது. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.